அகஸ்தியர் அருளிய ஆறெழுத்து முருகன் மந்திரம். வெளியில் எங்கே கிளம்பும் போதும் இந்த மந்திரத்தை 3 தடவை ஜெபிச்சுட்டு திருநீறு அணிந்து நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம போகக்கூடிய காரியம் கண்டிப்பாக முருகனுடைய அருளால் வெற்றியை மட்டுமே நமக்கு கொடுக்கும். சகல ஜன வசீகரமாம் பார்த்தாலே தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே பகைப்பினி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே அகங்குளிர் ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆரறிவார் மகிதளத்தில் சொன்னேன் கேளே. இதை 3 தடவை நம்ம சொல்லலாம். சகல ஜன வசீகரமாம் பார்த்தாலே தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே பகைப்பினி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே அகங்குளிர் ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆரறிவார் மகிதளத்தில் சொன்னேன் கேளே. சகலஜன வசீகரமாம் பார்த்தாலே தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே பகைப்பினி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே அகங்குளிர் ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆரறிவார் மகிதளத்தில் சொன்னேன் கேளே. சகலஜன வசீகரமாம் பார்த்தாலே தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே பகைப்பினி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே அகங்குளிர் ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆரறிவார் மகிதளத்தில் சொன்னேன் கேளே.
இந்த மாதிரி முருகருடைய மந்திரங்கள் நிறைய இருக்குது. நம்ம எந்த மந்திரத்தை எங்கே சொல்கிறோம் அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் நல்ல விதமாக சொல்கிறோமா, நமக்கு முருகருடைய அருள் வேணும், அவ்வளோதான். அதை யோசித்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக முருகர் நம்ம கூடயே இருப்பார். நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் தேக ஆரோக்கியம், அப்புறமா தனம் எல்லாமே நல்லபடியாக கொடுத்து நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களையும் நமக்கு வெற்றி பெற செய்து தருவார். முருகரை எப்போதுமே மனசார வணங்கணும். முருகா அப்படின்னு வார்த்தையை சொன்னாலே 3 எழுத்து முருகா, இதை சொன்னாலே நமக்கு அந்த திருநாமம் சொல்லும்போது அப்படியே நம்ம உடம்பெல்லாம் புல்லரிக்கும். ஸோ முருகருடைய அருள் எல்லோருக்குமே கிடைக்கட்டும். vetrivel Muruganukkuarogara.